ஒரு முறை கடவுள் பூமிக்கு வந்தாராம். பூமிக்கு வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான இடத்துல தங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு. அவரும் இருக்கும் போது மக்கள் கூட்டம் கூட்டமா வராங்க. எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அவரை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு சமயத்துல அவருக்கே ஒரு மாதிரி கோபம் வந்துருது, சலிப்பு ஏற்பட்டுருது. உடனே தேவர்கள்ட்ட கேட்கிறாரு, எங்கதான் நான் போட்டோம் அப்படின்னு. தேவர்கள் இமயமலைக்கு போயிடுங்களேன், அங்க மக்கள் வரமாட்டாங்கன்னு. அங்கேயும் மக்கள் போறாங்க. அங்கேயும் கடவுள்கிட்ட ரொம்ப கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. உடனே ஒரு குரு சொன்னார், நீங்க பேசாம நிலாவுக்கு போயிருங்களேன் அப்படின்னு சொல்லும் போது, நிலாவுக்கும் இப்ப மக்கள் வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழியா போன ஒரு துறவி சொல்றாரு, கடவுளே நீங்க பேசாம மனுஷங்களோட மனசுக்குள்ள போயிடுங்க, ஏன்னா அந்த மனசதான் இந்த மனுஷ பயல்வ பாக்குறதே கிடையாது, நீங்க போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாராம். கடவுள் மனுஷங்களோட மனசுக்குள்ள போயிடுறாராம். And that is where God lives today, within us. அடுத்த முறை கடவுளை வெளியில தேடுறதை விட்டுட்டு நம்ம மனசுக்குள்ள இருக்கிற கடவுள்கிட்ட கொஞ்சமா காது கொடுத்து கேட்போம்.